இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோபியை பார்க்க வந்த ராதிகாவை திட்டி வெளியே அனுப்பிய ஈஸ்வரியும் கோபியிடம் வந்து ராதிகா மீது தான் தவறு இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அதோடு பேசி கோபியின் மனசை வந்து மாற்றி தனது வீட்டுக்குள்ளே வந்து கூட்டி போக திட்டம் போடுகிறார். பிறகு வந்து இனியா சென்டிமெண்டாக வந்து கோபியிடம் பேசி கோபி மனசை வந்து மாற்றி விட்டார்கள். இது தெரியாத ராதிகா கோபியை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போவதற்கு ஆம்புலன்ஸ் அல்லது காரை வந்து ரெடி பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி நர்ஸிடம் வந்து கேட்கிறார். அதற்கு வந்து ஈஸ்வரி, நீ எதுவுமே பண்ண தேவையில்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடன் வந்து என் மகனை வந்து நாங்கள் கூட்டிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி ராதிகாவிடம் சொல்லிவிடுகிறார். இதை பார்த்து எழில் பாக்கியாவிற்கு வந்து ஃபோன் பண்ணி அப்பாவை வந்து அங்கே தான் கூட்டிட்டு வர போகிறாங்க, உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். அதற்கு வந்து பாக்கியா, ஏ நான் ஏற்கனவே வந்து இதை பற்றி முடியாது என்று உங்கள் பாட்டியிடம் வந்து பேசிட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன் மறுபடியும் இப்படி பண்ணுறாங்க, நான் நேரடியாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து விடுகிறார். ராதிகா முன்னாடி வந்து பாக்கியா ஈஸ்வரியிடம் வந்து சண்டை போடும் விதமாக கோபி நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, ராதிகாவுடன் போவது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் வந்து ஈஸ்வரி புரியாமல் வந்து சண்டை போடும் பட்சத்தில் வந்து கோபியிடம் வந்து இந்த விஷயத்தை கேட்டுக்கொள்ளலாம் என்று ராதிகா சொல்கிறார். உடனே வந்து ரூமுக்குள்ள அனைவரும் வந்து போகிறார்கள். ராதிகா வந்து கேட்கிறார், நீங்க என்னுடன் தானே வாரீங்க என்று கேட்கிறார். அதற்கு வந்து ஈஸ்வரி, நீ என்னுடன் நம்ம வீட்டுக்கு வந்து விடு அப்படின்னு சொல்லி நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் என்று சொல்லிய நிலையில கோபி என்ன பண்ணுவது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார். பக்கத்துல வந்து பாக்கியா நம்ம வீட்டுக்கு வந்து விடுவாரோ என்ற பயத்துல வந்து நிற்கிறார். அது மட்டும் இல்லாமல் கடைசியில கோபி, நான் என்னுடைய அம்மாவுடன் போய் விடுகிறேன், என்னை விட்டு விடு ராதிகா என்று சொல்கிறார். உடனே வந்து சந்தோஷத்துல கோபியை கூட்டிட்டு போவதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் ஈஸ்வரி செழியன் பண்ண ஆரம்பித்து விடுகிறார்கள். கோபி இப்படி சொல்லியதை எதிர்பார்க்காத ராதிகா வாயடைத்து போய் ஏமாற்றத்துடன் வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு வெளியே போய் விடுகிறார். இத்தோடு வந்து இன்றைய எபிசோட் வந்து முடிவடைகிறது. அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.